நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாட்டுக்கோழியை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் சோம்பு, கறி மசாலா பட்டை, இலை, ஸ்டார் பூ சேர்த்து எண்ணெயில் வேக விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துட்டு தக்காளி சேர்த்து தக்காளி சீக்கிரமாக வெந்து வர லைட்டாக கல் உப்பு சேர்த்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு ஜீரகத்தை உரல்ல இடித்து எடுத்திருக்கேன். மிளகையும் இடித்து எடுத்து பொடியாக்கி அதையும் சேர்த்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சியையும் பூண்டையும் நல்லா மிக்சியிலே அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு எண்ணெயிலே வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்து எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டு கறியை நல்லா எண்ணெயிலே வதக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விட்டு சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அடுப்பை கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டோம்னா கறி சீக்கிரம் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறங்க. எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு தண்ணி சேர்த்து கடைசியாக கொத்தி ம கொத்தமல்லி தழை சேர்த்து மூடி வச்சு இருபது நிம நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிரும். டேஸ்டியான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி வறுவல் செய்கிறது ஈஸி தாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.